Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா நேற்று துபாய் 24 ஹவர் சீரீஸில் ajithkumarracing team இது பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராக்கர்ஸு, நிறைய ஸ்டார் கேஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு விஷஸ் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு விஷ் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, "Congratulations, you are made it Ajithkumar" அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. ஸோ அந்த போஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு சோஷியல் மீடியாவில். ஸோ தலைவர் சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஏகேக்கு ஒரு செம்மையான விஷஸ் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லாமல் மற்ற கோலிவுட்டு, பாலிவுட்டு அண்ட் டாலிவுட்டு எல்லா சினி ஆக்டர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே விஷஸ் பண்ணியிருக்காங்க. அது மேலே பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பார்க்கும்போது ஒரு செம்மையான வைப் கிளம்புது கைஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ரேஸில் நேற்று ஜெயிச்சது தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாக்கே ஒரு மிகப்பெரிய பெருமைன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து போய் இந்த 24 ஹவர் சீரீஸில் இப்படி ஒரு வின்னிங் கொடுத்துருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி போய் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது செம்ம ஹாப்பியாக இருக்குது நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து விஷ் பண்ணியிருக்காரு. தென் நிறைய ஸ்டார் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் நம்ம ஏகேக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஏம் பண்ணுறேன். Thank you friends.